சென்னை மதுரவாயல் அடுத்த நெற்குன்றத்தில் முதியோர்கள் தினம் கொண்டாடப்பட்டது. நெற்குன்றம் நூற்று நாற்பத்தைந்தாவது வார்டு அதிமுக கவுன்சிலர் சத்யநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் பா பெஞ்சமின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முதியோர்களுடன் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடினார். பின்னர் நலத்திட்ட உதவிகள் மற்றும் உணவுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய பா பெஞ்சமின் எம்ஜிஆர் பாடலை பாடி முதியோர்களை புகழ்ந்து பேசினார்.
தாய் இல்லாமல் நான் இல்லை, தாய் தாய் இல்லாமல் நான் இல்லை, தாய் இல்லாமல் யாரும் பிறந்ததில்லை என்ற பாடலுக்கு ஏற்ப இன்றைக்கு அந்த தாய்மார்கள் பெரியோர்களை மதிக்கக்கூடிய வகையில சினிமா துறையில பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், நான்லாம் வந்து அரசியல் துறையில் இருக்கின்ற அந்த அரசியல் இருக்கின்ற பொழுது புரட்சி நான் பல கூட்டங்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டங்களை கலந்துட்டு போவோம். எங்க அம்மா வந்து எண்பத்தி மூணு வயசு வரை இருந்தாங்க. ஆனா நான் எத்தனை மணிக்கு நைட்டு பன்னெண்டு ஒன்னு ரெண்டு ஆனாலும் அந்த ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு காலையில நைட்டு எத்தனை மணியா இருந்தாலும் சரி வாசல்ல சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு மேல துணி போட்டு உட்காந்துருவாங்க. அது பனியா இருந்தாலும் மழையா இருந்தாலும் உட்காந்துருவாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.